கற்கால மனிதர்கள்னா தற்சமயம் நாம நமக்கு தேவையான கருவிகள், சாதனங்களை எல்லாம் பல விதமான உலோகங்கள்ல செய்துக்கிறோம். ஆனா இந்த உலோகங்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி தனக்கு தேவையான கருவிகளை கற்களை கொண்டு செய்தவர்கள் தான் கற்கால மனிதர்கள். இதுல மனித மூதாதையர்களும் இருந்திருக்காங்க, தற்கால மனிதர்களும் இருந்திருக்காங்க. பொதுவா மனித இன வரலாற்றை historic period, pre historic period என பிரிக்கிறாங்க. அதாவது வரலாற்று காலம், வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என. வரலாற்றுக்கு முற்பட்ட காலம்னா எழுத்து சான்றுகள் தோன்றுவதற்கு முற்பட்ட காலம். வரலாற்றுக்கு முற்பட்ட கற்காலத்தை கருவிகளின் தொழில்நுட்ப அடிப்படையிலும் மற்ற பொருள்களின் அடிப்படையிலும் பழைய கற்காலம், புதிய கற்காலம், நுண்கற்காலம், பெருங்கற்காலம், இரும்பு காலம் என பல உட்பிரிவுகளா பிரிக்கிறோம். இதுல பழைய கற்காலத்தை முதல் பழைய கற்காலம், இடை பழைய கற்காலம், கடை பழைய கற்காலம் என பிரிக்கிறோம். இப்படி 4000 ஆண்டுகள் முதல் பல லட்சம் ஆண்டுகள் வரை நீண்டுள்ளது கற்காலம்.